மக்களே வணக்கம். திருவாலங்காடு வந்து ஆலமரங்கள் நிறைந்த ஒரு காட்டுப்பகுதியாக இருந்திருக்கு. ஸோ அதனால தான் வந்து திருவாலங்காடு அப்படின்னு சொல்லிட்டுன்னு இந்த பேர் வந்து வந்திருக்கு. ஆக்சுவலாக இந்த திருவாலங்காடு வந்து சும்பன் நிசும்பன்ற ரெண்டு அசுரர்கள் தான் வந்து இங்கே வந்து ஆடிட்டு இருந்தாங்க. இந்த இரண்டு அசுரர்களை வந்துட்டு தேவர்களையும் இருக்கிற மக்கள்களையும் வந்து ரொம்ப வந்து கொடுமைப்படுத்திட்டு இருக்கிற டைம்ல வந்து அப்போ தேவர்கள் எல்லாமே வந்து முனிவர்கள் தேவர்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து வந்து சிவபெருமான் கிட்ட போயிட்டு வந்து முறையிடுறாங்க. இந்த மாதிரி வந்து இந்த அசுரர்களோட தொல்லை வந்து நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்கு, இதுல இருந்து எங்களை எப்படியாவது நீங்க தான் வந்து காப்பாற்றணும்னு சொல்லிட்டுன்னு. அப்போ சிவபெருமான் வந்து பார்வதி தேவி கிட்ட முறையிடுறாரு, இந்த மாதிரி இந்த அசுரர்களோட அட்டுழியத்தை ஒழிக்கணும் அப்படின்னு. அப்போ பார்வதி தேவி வந்து தன்னோட அம்சமான பத்ரகாளி ஏவி விட்டு அவங்களை அழிக்குமாறு கட்டளையிடுறாங்க. ஸோ பத்ரகாளி வந்து சும்பன் நிசும்பன் இவங்க ரெண்டு பேருமே வந்து அழிச்சு அவங்களோட ரத்தத்தை வந்து அம்மன் வந்து பருகுறாங்க. ஸோ அந்த ரத்தத்தை குடிச்சதுனால அந்த அம்மனோட உக்ரம் வந்து அடங்கலை. அடங்காதனால வந்து யாரை கண்ணில் பார்க்குறாங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து துன்பம் விளைக்கிற அளவுக்கு வந்துட்டு பத்ரகாளி வந்து நடந்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த டைம்ல வந்து சிவபெருமான் வந்து இங்க திருவலங்காட்டுக்கு வந்து பத்ரகாளி கிட்ட வந்து இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லும்போது, அப்போ இந்த இடத்த வந்து நீ வந்து ஆள்றதுக்கு நான் வழி விடுறேன், ஆனா நீ வந்து என்ன நாட்டியத்தால் வந்து வெல்லணும் அப்படின்னு சொல்லி பத்ரகாளி வந்து சிவபெருமான் கிட்ட சொல்லி ரெண்டு பேருக்கும் வந்து நாட்டியத்தால வந்து போட்டி நடந்த இடம் தான் இது.